Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ரொம்பவே மருத்துவ குணம் நிறைஞ்ச வாழைப்பூ கூட்டு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து வயிறு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இது சாப்பிடலாம். சுகரு, ப்ளட் ப்ரெஷர் இருக்கிறவங்கெல்லாம் இதை அடிக்கடி எடுத்துக்கலாம். இதை வந்து சுகரை வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். வாழைத்தண்டில் எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கோ அதே அளவுக்கு பெனிஃபிட் எல்லாமே இந்த வாழைப்பூவுலேயும் இருக்குது. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு அடுக்காக உள்ளேருந்து எடுங்க. இது வந்து நல்லா கருப்பாயிடுச்சு. இந்த மாதிரி ரொம்ப கருப்பானது சேர்க்க வேண்டாம், இது வேண்டாம், இதை விட்டுருங்க. இப்போ பாருங்க, இப்போ இது வந்து லேசாக கருப்பாக ஆரம்பிச்சிருக்கு. இதை வந்து இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இது சேர்த்துக்கலாம். இதை இந்த மாதிரி தனியாக எடுத்தும் பண்ணலாம். தனியாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த இங்கே பாருங்க, இந்த நடுவில் ஒரு நரம்பு இருக்கும். இந்த நரம்பு வேண்டாம், இதை எடுத்து தூர போட்டுருங்க. அதே மாதிரி இந்த கண்ணாடி மாதிரி ஒன்று இருக்கும், இதுவும் தேவையில்லை, இதையும் எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா இதுலேயுமே இந்த கண்ணாடி மாதிரி இருக்கிறத எடுக்க வேண்டாம். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இந்த இது வந்து பெருசாக இருக்கும், இந்த இதழ் வந்து பெருசாக இருக்கும், அதுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். உள்ளே போக போக அதோட நரம்பு மட்டும் எடுத்தால் போதும். இந்த கண்ணாடி பதம் உள்ளது வந்து சின்னதாக தான் இருக்கும், அதை எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி கையை வச்சு ஒன்று ஒன்றாவும் எடுக்கலாம். இல்லைன்னா இந்த இப்படி 4 இது மொத்தமாக சேர்ந்து இருக்கும். அதில் இந்த மாதிரி கத்தியை வச்சு இப்படி இப்படி இழுங்க வந்துடும். இந்த பாருங்க நரம்பு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் இந்த இதை மட்டும் எடுத்துக்கலாம். நீங்க இப்பதான் புதுசா இது கிளீன் பண்றீங்க, ட்ரை பண்றீங்கன்னா இந்த மாதிரி ஒன்னொன்னாவே செஞ்சு எடுத்துக்கோங்க. இதை கிளீன் பண்றதுக்கு முன்னாடி கையில கொஞ்சமா எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. இந்த வாழைக்கரை வந்து கையில பிடிக்கும். எங்களுக்கு வந்து இது நல்ல பழக்கம் உரிச்சு. நாங்கள் எப்படி எடுப்போம்னா, ஃபர்ஸ்ட் இந்த தோலை இப்படி எடுத்துக்கிடுவோம். தோலை இப்படி எடுத்ததுக்கு அப்புறமா இப்படி மொத்தமாக இருக்கு இல்லையா, இதுக்கப்புறம் அந்த கண்ணாடிக்குள்ளதை எடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு இப்படி இழுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். இது வந்து கட் பண்ணுறதுமே ஈஸி. பாருங்க, இது வந்து ஒரு 2 நாள் ஆயிட்டு வாங்கி, அதனால தான் இப்படி இழுத்த உடனே எல்லாமே வருது. நீங்கள் புதுசாக வாங்கி உடனே செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி வராது. ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 2-3 அடுக்கு இருக்கும் இல்லையா, அதுக்கு மட்டும் அந்த கண்ணாடிக்குள்ளத கண்ணாடி மாதிரி இருக்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ளே போக போக அதெல்லாம் எடுக்க வேண்டாம். பாருங்க, இந்த அளவுக்கு ஈஸியாக வந்துடும். பார்த்தீங்களா, நாங்கள் வந்து இப்படி தான் செய்வோம். இது வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், இந்த இதை உருவிக்கிட்டு உருவிக்கிட்டு வரும், கட் பண்ண முடியாமல் இருக்கும். அதனால் நீங்கள் இது ஒவ்வொரு அடுக்காக எடுத்து எடுத்து செஞ்சுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி மேலே போக போக இந்த இதழை பிடிச்சிக்கிட்டு இந்த இலை மாதிரி இருக்கிறத மட்டும் அப்படியே உருவுங்க, வந்துடும் தன்னால். இந்த வருதா, இது விழலை, இந்த மாதிரி இருக்குதா, இந்த மாதிரி அடுக்கடுக்காக செஞ்சுக்கிட்டே போகலாம். இப்படி பண்ணுறது வந்து ஈஸியாகவும் இருக்கும், டக்குன்னு க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ பாருங்க, உள்ளே போனதுக்கப்புறமா இந்த நரம்பு வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நரம்பையுமே எடுக்க தேவையில்லை. ஒரு 5 அடுக்கு வரைக்கும் கண்ணாடி பதம் நரம்பு ரெண்டையுமே எடுங்க. அதுக்கப்புறமா கண்ணாடி மாதிரி இருக்கிறத எடுக்க வேண்டாம், நரம்பு மட்டும் எடுங்க. அதுக்கப்புறமா ஒரு 5-6 அடுக்கு போனதுக்கு அப்புறமா நரம்பையுமே எடுக்க தேவையில்லை. இந்த பாருங்க, இந்த மாதிரி இதில் வந்து ஓரளவுக்கு எல்லோவாக இருக்கும். அந்த எல்லோ போகிற அளவுக்கு மட்டும் உரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு உரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நாங்கள் எப்படி கட் பண்ணுவோன்னு கட் பண்ணி காட்டுறேன். இந்த இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இதை எப்படி கீறி விட்டுக்கோங்க. 4 சைடும் இந்த மாதிரி கீறிக்கோங்க. இந்த மாதிரி கீறும்போது அது நல்ல விரிஞ்ச இதழ் மாதிரி நல்லா வந்துடும். வந்ததுக்கப்புறமா இப்படி ஒன்று சேர்த்து கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இப்போது இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு அடுக்கடுக்காக உரிச்சோம்ல, அதையுமே இப்படி வச்சுக்கிட்டு இப்படி சுற்றி சுற்றி கட் பண்ணுங்க. பொடிசாக கட் ஆயிரும் பாருங்க. அவ்வளோதான், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து அந்த அளவுக்கு கையில் கரையும் பிடிக்காது, நம்ம ஈஸியாக கட் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. அதுக்கப்புறமா இதை வெட்டி தண்ணியில் மோரில் அந்த மாதிரிலாம் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வைப்பாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த துவர்ப்பு தன்மை போகிறதுக்காண்டி. இதில் உள்ள ஸ்பெஷலே அந்த துவர்ப்பு தன்மை தான். அதோடு நம்ம அந்த துவர்ப்பு தன்மையோடு சாப்பிடும்போது தான் அதோட எல்லா பெனிஃபிட்டுமே நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் கொஞ்சமாக அப்படி போட்டு துவர்ப்பு இல்லாமல் அப்படிலாம் செய்யும்போது அந்த அளவுக்கு எல்லா பெனிஃபிட்டுமே கிடைக்காது. இப்போ உங்கள் குழந்தைங்க சாப்பிடலை துவக்குன்னு வைக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நீங்கள் அந்த மாதிரி துவர்ப்பு எடுக்கிறதுக்காண்டி மோர்லையோ கஞ்சி தண்ணியிலையோ போட்டு எடுத்துக்கோங்க. இல்லை சாப்பிடுவாங்க அப்படிங்கிற பட்சத்தில் எதுலேயுமே ஊற வைக்காமல் அப்படியே செஞ்சு கொடுங்க. நம்ம வந்து வதக்கி செய்யும்போது ரொம்ப கம்மியாயிரும். அதனால் மேக்சிமம் ஒரு 2 பூவாவது வாங்கிக்கோங்க. நல்ல தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், பூவெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 7 வரமிளகா சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு முழு பூவும் ஒரு பாதி பூவும் கட் பண்ணி 1.5 பூ கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 7 வரமிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பூவை சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த பூவை நல்ல எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. நம்ம அந்த எண்ணெயிலேயே வதக்கி விடும்போது அந்த துவர்ப்பு தன்மை எல்லாமே இல்லாமல் போயிடும். இப்போ 5 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து இன்னொரு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இது வந்து வேகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்காது. அங்கே பாருங்கள், நம்ம தண்ணியே சேர்க்கலை, ஆனால் தண்ணி இருக்குது. இது என்ன தண்ணினா, நம்ம அலசும் போது கொஞ்சம் நம்ம கட் பண்ணிட்டு தான் அலசியிருக்கோம். அந்த அலசும் போது அதில் இருக்கும்ல தண்ணி கொஞ்சம் நம்ம ட்ரையாக வடிஞ்சிருக்காது. அந்த தண்ணியே இது வேகிறதுக்கு போதுமானது. இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் இதை வேக விடுங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். இது வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே இதுக்கு தேவையான தேங்காய் துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை அப்பப்போ உடையில கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணியே சேர்க்கல, ஆனால் அது எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். ஒருவேளை நீங்கள் அலசும் போது தண்ணி அந்த அளவுக்கு இல்லைன்னா தண்ணி லேசாக தொளிச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட இப்போ கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது உங்களுக்கு துவர்ப்பு பிடிக்காது அப்படின்னா இந்த கூட்டு இந்த பூ சேர்த்து வதக்கும் போதே முருங்கைக்கீரை சேர்த்து வதக்கிக்கோங்க. முருங்கைக்கீரை சேர்த்து வதக்கும் போது இந்த துவர்ப்பு எல்லாம் முருங்கைக்கீரை எடுத்துரும், சுத்தமாக துவர்ப்பு இருக்காது. அப்படி இல்லைன்னா இந்த டைமில் நடுவில் 2 முட்டை உடச்சி ஊற்றி கிளறிக்கோங்க. துவர்ப்பு பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி முருங்கைக்கீரையோ முட்டையோ சேர்த்து கொடுங்க. ஆனால் அதுக்கு பதிலாக தண்ணியில் ஊற போட்டு மோரில் ஊற போட்டு அந்த மாதிரி ஊற போட்டு கொடுக்காதீங்க. நம்ம அப்படி ஊற போட்டு கொடுக்கும்போது அதோட சத்து அதோட பெனிஃபிட் எல்லாமே தண்ணியிலே போயிடும். நம்ம இப்போ இந்த இதில் வந்து துவர்ப்பு போகிறதுக்கு முருங்கைக்கீரையோ முட்டையோ சேர்க்கலை. நம்ம இன்னைக்கு வந்து தேங்காய் சேர்க்க போகிறோம். தேங்காய் சேர்க்கறதுனாலையும் துவர்ப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சேருங்க, அப்போனா தான் அந்த துவர்ப்பு இருக்காது. இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம கூட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வாழைப்பூ கூட்டு வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சதுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.